கிளிநொச்சி பரவிப்பாஞ்சான் பகுதியில் ராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள தமது காணிகளை விடுவிக்குமாறு கோரி காணி உரிமையாளர்கள் அறவழி போராட்டத்தை முன்னெடுத்தனர்.
தமது காணியை விடுவிக்குமாறு கோரி பரவிப்பாஞ்சானில் நிலை கொண்டுள்ள இராணுவ முகாம் முன்பாக இன்று காலை காணி உரிமையாளர்கள் அறவழி போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தனர். காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கிளிநொச்சி அரசாங்க அதிபர் அண்மையில் தெரிவித்திருந்த போதிலும் தமது காணிகளை முழுமையாக விடுவிக்குமாறு கோரியே மக்கள் இந்த போராட்டத்தினை இன்று முன்னெடுத்தனர்.
இந்த காணியை விட்டா நாங்கள் எங்கட பொருளாதாரத்தை நாங்கள் சமாளிச்சு கொள்வோம். எங்களுக்கு அது தரணும் இது தரணுமெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல. எங்களோட காணியை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதால நாங்கள் இறுதியா என்ன முடிவெடுக்கிறோம்னா, வார சனிக்கிழமையிலிருந்து கவன ஈர்ப்பு போராட்டம் போல எந்த நாளுமே காலை வந்து பின்னேரம் போற முடிவை தான் நாங்கள் எடுத்துக்கொண்டோம். எங்களை காணி விடு மட்டும் அந்த போராட்டத்தை தான் இனி நாங்கள் செய்ய போறோம். அதை விட வேற ஒரு இதுவும் எங்களுக்கு தெரியல.
எதிர்கட்சி தலைவர் கூட இங்க உள்ளுக்கு இப்ப பரவிப்பாஞ்சானுக்கு எங்களோட வந்தவர் வந்து இடத்தை பார்த்து விட்டு சொன்னவர், உங்களுக்கு நான் இது கதைச்சு கூடிய விரைவில் எடுக்கலாம். அப்ப அவர் எதிர்கட்சி தலைவர் அவர் கூடிய இதுக்கு கதைக்கலாம். அவரை இப்ப அரசாங்கம் ஜனாதிபதியோடையோ இது பாதுகாப்பு அமைச்சோ எடுத்து தரலாம். அவரை எடுத்து தரக்கூடிய இது டேலண்ட் இருக்கு. இப்ப ராணுவம் இப்ப வெளியேறது தயாரா இருக்குது. அதுக்கு அங்க பாதுகாப்பு அமைச்சிலிருந்து வர இல்லையண்டினம். அப்ப ஜனாதிபதி இப்ப நேஜா ஆர்டர் போட்டு இப்ப செய்யலாம். இல்லை என்றால் நாங்கள் நிச்சயமாக நாங்கள் மீறி நாங்கள் போறதுக்கு மக்கள் எல்லாம் தயாரா இருக்கிறோம். மீறி நாங்கள் எங்கடங்கிறது போகலாம். என்ற இந்த வீட்டுல கூட பெருசா இந்த ஆமி இல்ல, உள்ளுக்கையும் சரி மக்கள்கிட்ட இதுலயும் சரி மீறி போறது தயாரா இருக்கிறோம். இனி அதுதான் இது இனி இருக்கிறதுன்னு சொல்லி இல்லை.
இதேவேளை இராணுவ உயரதிகாரியை சந்திப்பதற்காக நண்பகல் வரை காத்திருந்த மக்கள் இராணுவ உயரதிகாரி வருகை தராத காரணத்தினால் மீண்டும் திரும்பிச் சென்றதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.